Hi friends, welcome to SPS channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் வந்து அரிசி கழுவின தண்ணி ஊற்றி இந்த செடியோட துளிர்கள்லாம் வரத்துக்காக அரிசி கழுவின தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் துளிர் நம்ம அதிகரிக்கிறதுக்காக இந்த வீடியோவில் பழைய சாதத்தை ஊற வச்சு 4 டேஸ் நம்ம ஊற வச்சு அதை வந்து தண்ணியாக ஊற்ற போகிறோம். அதை நம்ம எப்படி பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து மீந்த பழைய சாதம் இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து மீந்துடுச்சு. இந்த பழைய சாதத்தை வந்து நான் இன்றைக்கி நைட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு இதை 4 நாள் கழித்து பார்க்க போகிறோம். அது வந்து கொஞ்சமாக சாதம் செடிக்கு 4 செடி இருக்குது. அந்த 4 செடிக்கு தேவையான சாதம் மட்டும் நான் எடுத்திருக்கேன். லிட்டர் வந்து தண்ணி வந்து லிட்டர் 1 லிட்டர் ஒரு செடிக்கு 1 லிட்டர் தண்ணி கணக்கில் நம்ம ஊற வச்சுக்கலாம். சாதத்தை ஊற வச்சு இந்த தண்ணி தான் நம்ம 4 டேஸ்க்கு ஊற்ற போகிறோம். இந்த சாதத்தை ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து மீந்த பழைய சாதத்தை நான் வந்து ஊற வச்சுட்டு, நீங்கள் உங்கள் வீட்டில் அகலமான பாத்திரம் இருந்தால் அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச சாதத்தை 4 டேஸ் கழித்து பார்க்கலாம். அந்த தண்ணி வந்து எப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் 4 டேஸ் கழித்து காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பழைய சாதத்தை வந்து நம்ம ஒரு 4 நாளைக்கு ஊற வச்சு அந்த தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. பழைய சாதம் வந்து ஒரு 4 நாள் இருந்தது, ஒரு 6 நாளாகவே ஆயிடுச்சு. 6 நாளுக்கு அப்புறம் அந்த சாதத்தோடைய தண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். பார்த்தீங்களா, மேலே ஃபுல்லாக ஒரு மாதிரியாக பூர்ணம் ஊற்ற மாதிரி மேலே ஃபுல்லாக சைடில் வந்துருக்கு. இதோட இந்த பழைய சாத தண்ணி ஏன் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுலேருந்து நுண்ணுயிரிகள்லாம் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால இந்த சாதத்தோடைய தண்ணி நம்ம அதில் செடிக்கு ஊற்றுனா செடி இன்னும் வலு பெறும். ஃபஸ்ட்டு வந்து செடி இதழ் வைக்கும், துளிர் வைக்கும். அதுக்காக தான் அந்த பழைய சாதத்தோடைய தண்ணி ஊற்றுறது. உங்களால் ஊற வச்சு ஊற்ற முடியலைனாலும் அப்படியே பழைய சாதம் இருந்துச்சு அதை கரைச்சி கூட நீங்கள் அப்படியே கூட ஃபில்டர் பண்ணி செடிக்கு ஊற்றலாம். இப்போ வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து 4 டேஸ் கழித்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இப்போ வந்து 4 டேஸ்ன்றது ஒரு 6 நாள் கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா 6 நாளாகவே மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து எங்கள் ஊரில் வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால செடியில் வந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த தண்ணி ஊற்ற முடியல. ஈரப்பதம் எனி டைம் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா செடி வந்து அழுகி போயிடும், சீக்கிரம் அழுகி போயிடும். இப்போ வந்து இந்த பழைய சாதம் நம்ம ஊற வச்சோம் இல்லையா, ஒரு 5 நாள் ஆயிடுச்சு. 5 நாளுக்கு அப்புறம் அந்த பழைய சாதத்தோட தண்ணி ஊற்ற போகிறோம். அது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, நல்லா புளிச்சு போய் ரொம்ப ஸ்மெல்லுலாம் வரல. பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்மெல்லுலாம் வரல, நல்லா புளிச்சு போய் ரொம்ப குழ குழன்னு இருக்குது சாதம். அவ்வளோதான். இந்த சாதத்தை அப்படியே நம்ம கையால் நம்ம மசிக்க கூட தேவையில்ல, அப்படியே நல்லா குழஞ்சி போயிருக்கு. இந்த சாதத்தை நம்ம நல்லா குழைய வச்சு இந்த தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி வடிகட்டி இந்த தண்ணியை தான் நம்ம செடிக்கு ஊற்ற போகிறோம்.
சாதத்து கூட உங்கள் வீட்டில் புளிச்ச மோர், வேஸ்ட்டு தயிர் அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட அதை இட்லி மாவு இருக்கு இல்லையா, அந்த இட்லி மாவு இது எல்லாத்தையுமே ஒன்றா ஊற்றி புளிக்க வச்சு நம்ம மக்கி ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சாதத்தை நல்லா கையால் மசிச்சு விட்டு இந்த தண்ணி ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த தண்ணியை ஏன் ஃபில்டர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியை நம்ம அப்படியே ஊற்றலாம். அடியில் அந்த திப்பிலாம் நிறையா இருக்கும். அதுமாதிரி சாதம்லாம் 1 2 நம்ம தண்ணி ஊற்றக்குள்ளே வந்துடும். அந்த சாதம் செடி மேலே அப்படியே இருந்ததுன்னா அது இதில் வந்து அந்த சாதம்லாம் வந்து அந்த செடியில் இருந்ததுன்னா சாதத்துக்காக வந்து காக்கா வந்து அது மேலே இருக்கிறத கொத்தும். அதனால் அந்த செடி மண்ணெல்லாம் ஏதாவது கொஞ்சம் டேமேஜ் ஆகும், பூச்சி எறும்புலாம் வந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி நம்ம ஊற்றிக்கிறோம். நான் வந்து சின்ன ஃபில்டரில் வடிகட்டுறேன், அதனால் எனக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய ஃபில்டராக இருந்ததுன்னா அதில் சீக்கிரமாக கொஞ்சம் வடிகட்டிக்கலாம். ஆனால் சாதத்தை தனியாக வடிகட்டி தான் ஊற்றணும். இது வந்து சாதத்துக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அப்படி கொஞ்சம் தண்ணி பத்தலை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றினா அதோட சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சு அது ஒரு 2 டைம் அந்த சாதத்தை கழுவி நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து துளிர்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் தெரியுதா? இதில் துளிர் தோ வந்திருக்கு. இதில் இதுலேயும் துளிர் நிறையா வந்திருக்கு பாருங்கள். இந்த துளிரில் இன்னும் நம்ம நிறைய துளிர் வைக்கிறதுக்காக தான் இப்போ இந்த வந்து சாதத்து தண்ணியை நம்ம ஊற்ற போகிறோம். வந்து ஒரு செடிக்கு 1 லிட்டர் அளவில் நான் தண்ணி எடுத்திருந்தேன். ஆனால் மழை இது வந்ததுனால ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருந்ததுனால நான் வந்து அதை 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணியை மாற்றிக்கிட்டேன். நம்ம எப்பயுமே செடிக்கு தண்ணி ஊற்றக்குள்ளே சுற்றி ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு தான் நடு மையத்துக்கு போகணும். நம்ம வந்து புளிச்ச சாதத்தை தண்ணி எடுத்துருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நம்ம செடிக்கு இந்த புளிச்ச சாதத்தை தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இந்த புளிச்ச சாதத்தை தண்ணியை ஊற்றினா செடி நல்லா துளிர் கிடைக்கும், செடி நல்லா துளிர் வரும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி புளிச்ச சாதம், இட்லி, புளிச்ச இட்லி மாவு, தயிர், மோர் எதுவாக இருந்தாலும் தண்ணியில் கலந்து ஊற்றினா சீக்கிரம் செடி துளிர் வரும். SPS கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை என்கிட்ட சொல்லுங்கள், கமெண்டில் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். Okay, bye.